நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக கடந்த இரண்டு வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த திரு சிவபாலசிங்கம் சிவதாஸ் அவர்கள் தான் இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த இரண்டு வாரங்களையும் கடந்து மூன்றாவது வாரமாக பல விடயங்களை நாங்களுமே வந்து இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அந்த வகையில் பார்த்தோமானால் எங்களுடைய இந்த ஒரு எழுத்துத்துறை அல்லது போனால் இலக்கியத்துறை எந்த ஒரு துறையாக எடுத்துக்கொண்டாலுமே ஈழத்தினுடைய ஒரு துறைக்கு வந்து எல்லா நாட்டிலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கின்றது, ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் இலங்கை என்று சொல்லாமல் கூட அந்த ஒரு துறைகளை வந்து ஈழத்து சினிமா துறை, ஈழத்து இலக்கியத்துறை, ஈழத்து எழுத்துத்துறை என்று கூறுவார்கள். அவ்வளவு ஒரு வரவேற்பு எல்லா நாட்டவர்களிடத்தையுமே வந்து இருக்கின்றது. இன்றைய நாட்களில் அல்லது போனால் இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய ஈழத்தின் எழுத்துத்துறை எவ்வாறாக போய்கொண்டிருக்கின்றது என்பது நீங்க ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்த நீங்கள் நீங்க எவ்வாறாக உணர்ந்து கொள்கிறீர்கள்?
நான் அவதானித்த வகையிலே இங்கு நிறையவே மிக வலிமையான, மிக ஆழமாக சிந்திக்கின்ற தரமான எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். பல வரலாற்று ரீதியாக பல சம்பவங்களையும் வரலாற்று ரீதியாக பல உண்மை நிலவரை நிலங்க நிலவரங்களையும் உணர்ந்து கொண்டவர்கள், அனுபவித்தவர்கள் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே கூறியது போல இவைகள் அனைத்தும் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்பட வேண்டிய விடயங்கள். ஆனாலும் இந்த இவர்களிடையே உள்ள இந்த திறமைகள் எழுத்து வடிவில், ஒரு புத்தக வடிவில் வெளிக்கொணர்வதற்கான நிறையவே சிரமங்கள் இருப்பதாக நான் அறிகின்றேன். இந்த ஆனாலும் இவற்றை தாண்டி இவர்களது இந்த முயற்சிகள் ஏதோ விதத்தில் எமது சமூகத்திற்கு பயன்படக்கூடியதாக, அல்லது புலம்பெயர்ந்த சமூகத்திலே கூட பலர் எமது தாயகத்தின் உண்மை சம்பவங்களை, தாயகத்தின் நிலவரங்களை அறிவதற்காக மிக ஆவலாக இருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த இவர்களது எழுத்து பணியை, தாயகத்திலே இருக்கின்ற எமது எழுத்தாளர்களின் எழுத்து பணியை மேம்படுத்துவதற்கான சரியான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அதை அவற்றை மேற்கொண்ட கொணர்வதற்கு, அவர்களை ஊக்குவிப்பதற்கு, அவர்கள் துவண்டு விடாமல் தமது எழுத்து பணியை மேம்படுத்துவதற்கான சரியான திட்டங்கள் வகுத்து அவை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக இதனுடன் இணைந்து வந்து பார்த்தோமானால் நீங்களுமே கூறியிருந்தீர்கள், இங்கே பல திறமை மிக்க எழுத்தாளர்கள் வந்து இருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறான எழுத்தாளர்கள் எல்லோருமே எதிர்கொள்ளுகின்ற பாரிய ஒரு பிரச்சனை வந்து நிதி பிரச்சனை. ஒரு எழுத்தாளர் தன்னுடைய நூலை வந்து வெளியிடுகின்ற பொழுது வந்து அவர் அங்கே எதிர்கொள்கின்ற எதிர்கொள்ளுகின்ற பாரிய ஒரு சவால் வந்து நிதி பிரச்சனை. போதிய அளவு பணம் இல்லை, எழுது போனால் அந்த பணத்தை வந்து செலவிட்டு ஒரு நூலை வெளியிடுகின்ற பொழுது அந்த நூலின் மூலம் கிடைக்கின்ற வருமானம் வந்து குறைவாக இருக்கின்றது. பல பேர் கூறுவார்கள் வந்து நான் வருமானத்திற்காக வந்து நூலை வெளியிடுவதில் இருந்தாலுமே வந்து அங்கே அவர்களுக்கு என்ற ஒரு தங்களுடைய சொந்த பணத்திலே வந்து வெளியிடுவத வெளியிடுவதற்கான சாத்தியங்களுமே அதிக அளவில் காணப்படுகின்றது. இங்கே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்ட பல எழுத்தாளர்களும் கூறியிருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை வந்து நிதி தொடர்பான பிரச்சனை தான் இந்த நூல் வெளியிடுவதற்கு. அதுக்கு ஏன் சார் வந்து இந்த புலம்பெயர் தேசத்திலேயுமே வந்து எங்களுடைய நாட்டிலே இருந்து புலம்பெயர் தேசங்களுக்கு சென்ற பல எழுத்தாளர்கள், பல இலக்கியத்துறை சார்ந்திருக்கின்ற நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் இங்கே எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்களுக்கு வந்து நீங்கள் இந்த நிதி தொடர்பான அல்லது போல இந்த நூலை வெளியிடுவது தொடர்பாக வந்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது?
இல்லை, நீங்கள் கூறுவது ஒரு முக்கியமான விடயம். உண்மையிலேயே புலம்பெயர் தேசங்களிலே இலக்கிய பற்றுறுதியோடு, இலக்கிய வீணவாவோடு, பணத்திலே பண பின்புலம் உள்ளவர்கள், வசதி வாய்ப்புள்ளவர்கள் இருக்கின்றார்கள் நிறையவே. எனவே அவர்களே இங்கே தாயகத்திலே நீங்கள் குறிப்பிடுவது, நான் ஏற்கனவே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இங்கு வந்த பொழுது சில நூல் வெளியீடுகளுக்கு போயிருந்தேன். அப்பொழுது கூட மிகச் சொற்பமான இலக்கிய ரசனை உள்ளவர்கள் தான் அங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நூலை வெளி வெளியிடுகின்ற ஒரு எழுத்தாளருக்கு முக்கியமாக அவரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான ஒரு உந்துதலை நாங்கள் கொடுக்க வேண்டும். அது பார்வையாளராக இருந்தாலும் சரி, அல்லது அவருக்கான ஒரு பொருளாதார ரீதியான பலத்தை கொடுத்தால் கொடுக்கும் பொழுதுதான் அவர் அவரது உள்ள கிடக்கையிலே அவரிடம் இருக்கின்ற நிறைய விடயங்கள் வெளியே வரும். நான் நினைக்கின்றேன், சரியான முறையிலே தொடர்பு கொண்டால் இப்போ புலம்பெயர் தேச ஒவ்வொரு தேசங்களிலும் இலக்கியம் சம்பந்தமான ஆர்வமுள்ளவர்கள் புலம்பெயர் தேசங்களிலே நிறையவே இருக்கிறார்கள். அந்த நாடுகளிலே நிறைய தமிழ் வளர்க்கின்ற, தமிழோடு இணைந்த பல சங்கங்கள் இருக்கின்றன. இங்கே ஒரு இங்கே உள்ள எழுத்தாளர்கள் ஒரு சங்கமாக அல்லது ஒரு குழுவாக ஒரு அமைப்பாக உருவாகும் பொழுது ஒரு அந்த இரண்டுக்கும் இடையில ஒரு சரியான தொடர்புகளை ஏற்படுத்தினால், இப்போ இங்கே உள்ளவர்கள் குறிப்பாக ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு குழு புலத்திலே இருக்கின்ற ஒரு ஒரு தமிழ் சம்பந்தமாக தொடர்பாக பணியாற்றுகின்ற ஒரு சங்கத்தோடோ கழகத்தோடோ தொடர்பு கொண்டு இந்த எழுத்தாளர் இவ்வாறான ஒரு நூலை வெளியிட இருக்கின்றார். இது முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்கக்கூடியது. இது பலருக்கும் பயன்படக்கூடிய இந்த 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 நூலை வெளியிடுவதற்கான உங்களுடைய அல்லது அந்த அந்த புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற அந்த நிறுவனங்கள் ஊடாக கூட இவற்றை வெளியிடலாம். இதற்கான பொருளாதார உதவியை இணைப்பதற்கு அவர்களிடமிருந்து பெறுவதற்கு ஒரு சரியான தொடர்பாடலை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன் நான். இப்போ இங்கும் ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக இப்போ தனிப்பட்ட முறையிலே இப்போ இங்கிருந்து கொண்டு ஒரு நீங்களோ நானோ ஒரு தனிப்பட்ட முறையிலே தொடர்பு கொள்வதை விட ஒரு அமைப்பாக, ஒரு பலமான ஒரு அமைப்பாக, ஒரு இலக்கிய தளமாக இருந்து கொண்டு சரியான முறையிலே புலம்பெயர் தேசங்களிலே உள்ள நிறுவனங்களோடு தமிழ் வளர்க்கின்ற சங்கங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தினால் அவர்களுக்கான நிதி உதவி நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
நிச்சயமாக இதனையும் வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் எடுத்துக்கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். தங்களுக்கான ஒரு சிறந்த அடித்தளத்தையும் வந்து நீங்களே வந்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பார்க்கின்ற எழுத்தாளர்கள், இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்கள்ட்ட வந்து நாங்களும் அப்படியே வந்து விட்டுக்கொள்றோம். இனி அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தோமானால் சார், ஒவ்வொருத்தருக்கும் வேண்டிய ஒரு இலக்கியத்துறை சார்ந்தோ அல்லது எழுத்துத்துறை சார்ந்து இருப்பவர்கள் வந்து தங்களுக்கென்று தனித்துவமான ஒரு எழுத்து நடையை வைத்திருப்பார்கள். நாங்கள் அவர்களுடைய கவிதை தொகுப்பு அல்லது கதை தொகுப்பு, நாவல் தொகுப்பு, அவர்களுடைய தொகுப்புகளை வந்து பேர் முன்னுக்கே புரட்டி பார்ப்பதற்கு முன்னர் உள்ளுக்குள்ள வந்து புக்ஸ் எடுத்து நாங்கள் ஒரு அஞ்சாறு லைன்ஸை வந்து பா பார்த்து கொண்டிருக்கே அவன் எழுத்திலேயே நாங்கள் விளங்கி கொள்வோமோ, இது இவருடைய புத்தகங்கள் தான், இது இவருடைய புத்தகங்கள் தான். குறிப்பாக வந்து நான் பார்த்தளவு, நான் வாசித்த அளவில் வந்து இந்திய தேசத்திலே இருக்கின்றவர்களுடைய பல எழுத்துக்கள் வந்து அவ்வாறாக எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. அது நாங்கள் பாடசாலை கல்வியில் கற்றதன் வாயிலாக ஞாபகம் இருக்கின்றது. அவ்வாறாக ஒவ்வொரு எழுத்தாளர்களுமே தங்களுக்கென்று தனித்துவமான ஒரு எழுத்து மொழி நடையை பின்பற்றுகின்றார்கள். உங்களுடைய எழுத்து நடை தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இப்போ நீங்கள் கூறியதும் போலத்தான் சிலர் சிலரது ஒரு இரண்டு வரிகள் மூன்று வரிகளை வாசிக்கும் பொழுதே இது இன்னாருடைய கவிதை தான் அல்லது வந்து இது இன்னாருடைய சிறுகதை தான் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக எந்த எந்த ஒரு சமூகத்திலே பலருக்கு நீங்கள் குறிப்பிடுவது குறிப்பிடுவது போல தமிழகத்து இந்திய எழுத்தாளர்களுக்கு மட்டுமல்ல, ஈழத்திலே உள்ள எமது பல எழுத்தாளர்களிடையே அந்த அவர்களுடைய மொழி நடையை, அவர்களது அந்த வாக்கிய பிரயோகங்களை வைத்தே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாக அவ்வாறு என்னை கவர்ந்த பலருள் முருகையன், புதுவை ரத்தினதுரை, கவிஞர் ஜெயபாலன் இவ்வாறாக பலரை குறிப்பிடலாம். கவிதை சார்ந்து எழுதியவர்கள் அவர்களுடைய கவிதை வரிகளை பார்க்கும் பொழுதே இது இன்னாருக்குரிய கவிதை தான் என்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுபோலத்தான் இங்கே கட்டுரைத்துறை கட்டுரைகள் எழுதியவர்களுடைய அல்லது சிறுகதைகள் நாவல்கள் எழுதியவர்களுக்கும் ஈழத்துக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. ஈழ ஈழத்து எழுத்தாளர்களுக்கென்று அவர்களை அவர்களின் அந்த பாணி. அதே போன்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நான் எவர் சார்ந்தும் எவரது பாணி சார்ந்தும் எழுதக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தேன். ஆனாலும் வந்து பலரது பாதிப்புகள், குறிப்பாக எனது நிறைய வாசிக்கும் பொழுது இப்போ நான் மதிப்புக்குரிய புதுவை ரத்தினதுரை அவரது க அவர்களது கவிதைகளை நிறைய வாசித்திருக்கின்றேன். முருகையன் அவர், சூனா வில்வரத்னம் அவர்களது கவிதைகளை நிறைய வாசித்திருக்கின்றேன். ஜெயபாலன் அவர்களது கவிதைகளை வாசித்திருக்கின்றேன். இவர்களது கவிதைகளின் பா இந்த வாசிப்பு பாதிப்பினால் எமது கவிதைகளில் ஆங்காங்கே அவர்களது சில பாணிகளின் சாயல் தென்படலாம். ஆனால் முழுக்க முழுக்க அந்த அவர்களது பாணியிலேயே எழுவ எழுதுவதை எந்த ஒரு புது எழுத்தாளனாக இருந்தாலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் எமக்கான ஒரு பாணியை, எமக்கான ஒரு வளமையை நாங்கள் ஒவ்வொரு எழுத்தாளனும் வகுத்து கொள்ள வேண்டும். புது புதிய வரு புதிய புதிதாக வருகின்ற எழுத்தாளர்களுக்கும் அதைத்தான் நான் குறிப்பிடுவேன்.
நிச்சயமாக நான் கூட அதனை கேட்கலாம் என்று இருந்தேன். தற்பொழுது பல எழுத்தாளர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு வந்து உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கும் நிகழ்ச்சியினுடைய இறுதியாக?
ஆரம்பத்திலே நான் குறிப்பிட்டது போன்று ஒரு எழுத்தாளனாக வளர்வதற்கு நிறைய வாசிக்க வேண்டும். நீங்களும் அதில் உடன்படுவீர்கள். நிறைய வாசிக்க வேண்டும், வாசித்து நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். பல வித்தியாசமான மொழி நடையை கையாளுகின்ற, அது கவிதையாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, சிறுகதையாக இருந்தாலும் சரி, பலரது உரை அவர்களது பாணியை நாங்கள் உள்வாங்கி கற்றுக்கொண்டு எமக்கான ஒரு எழுத்து நடையை, எமக்கான ஒரு பாணியை வகுத்து கொள்ள வேண்டும். புதியவர்கள் புதிய விடயங்களை, எமது இலக்கிய பரப்பிலே உள்ள பேசப்படாத விடயங்களை, புதிய விடயங்களை தொட்டுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இள வயதினர் நிறையவே சில எமது தமிழ் இலக்கியங்கள் மட்டுமல்ல, வேற்று மொழியிலே உள்ள இலக்கியங்களையும் நாங்கள் கற்றுக்கொண்டால் அவற்றின் ஊடாக நாங்கள் நிறைய புதிய தமிழ் மொழியிலே இல்லாத, தமிழ் மொழியிலே பரிச்சயம் இல்லாத, தமிழ் மொழியிலே இதுவரை வழக்கில் இல்லாத பல புதிய விடயங்களை கொண்டிருக்கக்கூடிய, திரும்ப திரும்ப அரைத்த மாவையே அரைக்கின்ற பாணியை தவிர்த்து புதியவர்கள், புதிதாக இலக்கியத்துறைக்கு வருகின்ற இளவல்கள் நிறைய வர வேண்டும். எமது தாயகத்தை பொறுத்தவரையில் நீங்கள் குறிப்பிட்டது போல வாசிப்பு பழக்கம் குன்றி போ குன்றி போகின்ற நிலைமையை தவிர்த்து வாசிப்பு பழக்கத்தையும் மேலோங்கச் செய்து புதிய பல இளம் எழுத்தாளர்கள் மத்தியிலிருந்து, எமது தாயகத்திலிருந்து, ஈழத்திலே இருந்து உருவாக வேண்டும். அவர்கள் சர்வ சர்வதேச பரப்பிலே ஒரு பெயர் பெற்ற துறை சார்ந்த இலக்கிய விற்பனர்களாக வர வேண்டும் என்றும் நான் ஆத்மபூர்வமாக விரும்புகின்றேன்.
நல்லது சார், இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை நீங்களும் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். கல கடந்த மூன்று வாரங்களாகவும் பல விடயங்கள் உங்கள் சார்ந்தும் உங்களுடைய நூல்கள் சார்ந்தும் உங்களுடைய இலக்கியத்துறை சார்ந்தும் பல விடயங்களை எங்களுக்காகவும் உங்களுடைய நேயர்களுக்காகவுமே வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்கும் முதல்கண் எங்களுடைய நிறுவனம் சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம். இந்த ஒரு வாய்ப்பை DANTV எனக்கு வழங்கியமையிட்டு தாயகத்துக்கு நான் வந்திருந்த இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கி எனது கருத்துகளையும் இந்த ஒலி ஒளி ஊடகத்திலே பரப்புவதற்கான வாய்ப்பை வழங்கியதற்காக உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவசெல்வம். நன்றி நேயர்களே.